சார் வணக்கம் சார். இது ஓம் சக்தி நகர் சார். இது
சார் வணக்கம். என் பேர் வந்து சத்யா.
சொல்லுங்கள் சார்.
எங்கள் தந்தையார் இந்த தொழிலை பல ஆண்டு காலமாக இருந்திருக்காரு. முதல்ல இந்த தொழிலை பற்றி நான் சில விஷயங்கள் சொல்லணும் விரும்புகிறேன். நாங்கள் இதுக்கு ஃப்ரீ கொடுக்குறோம், அதுக்கு ஃப்ரீ கொடுக்குறோன்னு சொல்கிற சைட்டெல்லாம் போய் முதல் பாருங்கள். மனை வாங்குறவங்க ஃபஸ்ட்டு ஒரு சைட்டை போய் பாருங்கள். எல்லோரும் சொல்லுவாங்க, எங்கள் மனையை வாங்கினீங்கன்னா கணவன் நேரம் வேணான்னு போகிறாங்க, ஒரு மனை வாங்கினா ஒரு மனை ஃப்ரீன்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
அந்த மாதிரி நிறையா விளம்பரம்லாம் இருக்குது. முதல்ல ஒரு மனைப்பிரிவு சுற்றிலும் குடியிருப்பு தான், குடியிருப்புகள் அமைந்துள்ளதான்னு முதல் பாருங்கள்.
சரி சார்.
ரெண்டாவது, அரசாங்க சம்மந்தப்பட்ட ரேஷன் கடை, உயர்நிலை பள்ளிகள், அரசு சம்பந்தமான மருத்துவமனைகள், அது மட்டும் இல்லாத இருபத்தி நாலு மணி நேரமும் போக்குவரத்து வசதி.
ஓகே சார்.
சாதாரணமாக போக்குவரத்து வசதி இருபத்தி நாலு மணி நேரம் சாதாரண போக்குவரத்து வசதி தயவு செய்து அதையும் கொஞ்சம் பாருங்கள். இதெல்லாம் இல்லாதே எல்லாம் மனைப்பிரிவு போட்டுட்டு எங்கள் மனை வாங்கினா இது கொடுக்குறோம் அது கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சைட்லாம் நாங்கள் சூஸ் பண்ணி எடுக்க மாட்டோம். முத எங்கள் நகர் பேர் வந்து ஓம் சக்தி நகர்னு சொல்லிட்டு மேல்கரையில் இந்த சைட் அமைந்து இருக்குது. இந்த சைட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைந்துள்ளது. அரசு சம்பந்தப்பட்ட க ம மருத்துவமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்கள், உயர்நிலை பள்ளிகள் அனைத்துமே எங்கள் சைட்டை சுற்றி அமைந்து இருக்குது.
சரிங்க சார்.
சுற்றிலும் காற்றோட்டமான வசதியோடு எங்கள் சைட்டு அமைந்துள்ளது. மற்றும் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன சௌகரியங்கள் இருக்கோ அத்தனை பெனிஃபிட்டபுளாக தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து ஒரு தடவை சைட்டை விசிட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன முடிவு எடுங்க. அனந்தபுரமும் ஆக்சுவலாக விழுப்புரத்துலேருந்து எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் மொத்தமே.
சரிங்க சார்.
இது சென்டர் ஆஃப் பார்த்தீங்கன்னா செஞ்சி இருக்குது, அனந்தபுரம் இருக்குது, இந்த பக்கம் வந்தால் விழுப்புரம்.
இங்கேருந்து சென்னை செ இங்கேருந்து சென்னை எத்தனை கிலோமீட்டர் சார்?
சார் இங்கேருந்து சென்னை பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான் சார்.
சரி, திண்டிவனம்
திண்டிவனம் ஒரு forty five kilometre sir. Towards இப்படியே போனீங்கன்னா பெரிய தச்சூர், பேரணி அப்படி இந்த வழியில் போயிட்டு நீங்கள் போய்க்கலாம்.
நம்ம சைட்டு வந்து என்ஹெச்.
என்ஹெச் மிக அருகாமையில தான் அமைந்துள்ளது.
சரிங்க சார். Super super sir. எத்தனை பிளாட்டு சார் இருக்குது?
மொத்தம் வந்து பதினெட்டு மனை தான் சார். இதில் அஞ்சு மனை சேல் ஆகிருக்குது.
Okay okay sir. அஞ்சு மணி புக்கிங் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
திருப்பூர் என்னைக்கு சார் இது?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணலான்னு இருக்கோம்
Okay sir. Okay. தண்ணி எத்தனை அடி சார் கேட்குறாங்க? தண்ணி எத்தனை அடின்னு?
சார். தண்ணிலாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபீட்லேயே இருக்குது.
ஓகே ஓகே
விவசாய லேண்டு தான், அப்படியே சுற்றி பாருங்க நீங்கள்.
சார். இ இயற்கை சார்ந்த சைட்டு சார் இது. ஓம் சக்தி நகர் சொல்லு சார். ஆமாம் சார். மொத்தம் இருபது பிளாட்டு தான் உள்ளது.
வேணா இன்னும் வேணா போடா கண்டு வேணாம்.
முதல் வீடு கட்டுறவங்களுக்கு என்ன சார்?
உடனே வீடு கட்டி குடியேற மிக சிறந்தமான மனைப்பிரிவு சார்.
சிமெண்ட் இருபத்தஞ்சி மூட்டை ஃப்ரீ.
ஃபஸ்ட்டு வீடு கட்டுறவங்களுக்கு இருபத்தஞ்சி மூட்டை சிமெண்ட்டு ஃப்ரீயா சார்?
ஃப்ரீன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு அன்பளிப்புன்னு தான் சொல்கிறோம் நாங்கள். ஏன்னா ஃப்ரீனா மற்ற சைட் மாதிரி கொடுக்குறோம், எங்கே நீ தப்பாக நினச்சிருக்கோம், அதுக்கு சொல்கிறோம். பார்த்துங்க சார் எவ்வளோ வீடுங்கள்லாம் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், மெயின் ரோடு இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். யூடியூப்பில் போய்ட்டு மேல்கரணைன்னு போட்டு பாருங்க சார். இந்த ஊரில் பிரசித்தி பெற்ற முருகர் கோயில் இருக்குது.
என்ன சார் மேல்கரணை?
மேல்கரணை யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய கோயில்கள் இருக்குது. இந்த கோயிலோட மற்ற விசேஷங்கள்ல நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம்.
இதுதான் இந்த மனம்.